என்ன வந்தாலும் பரவாயில்ல சார், தலைவர் திருமாவளவன் நாளாருக்கு வாரட்டுக்காரு சட்டம் அந்த பாராளுமன்றம் ஒழிப்பேன்.
அண்ணன் தொல்.திருமாவளவன் நாடக காதல், கட்ட பஞ்சாயத்து, கொத்தடிமைன்னு சொல்லிட்டு அவருடைய வரலாற்றை சுருக்க நினைப்பாங்க இந்த ஜாதியவாதிகளும் சனாதனவாதிகளும் அரசியல் குழந்தைகளும். ஆனா உண்மையிலேயே அவர் எல்லாருக்குமான தலைவர்ன்றதை சொல்லி ஆகணும். முனைவருங்க, பேராசிரியராக இருக்கலாம், அரசு வேலை கிடைக்குது, அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு 35 வருஷம் மக்களுக்காக களப்பணி செஞ்சிருக்காரு. பெரியாரியம், அம்பேத்கரியம், கம்யூனிசம், தமிழ் தேசியம் இதெல்லாம் வேற வேறப்பான்னு சொல்லிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையும் உள்ளடக்கி சாதி ஒழிப்பை முதன்மைப்படுத்தி இன்னைய வரைக்கும் விசிக தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கு. 4 எம்எல்ஏ சீட்டு, 2 எம்பி சீட்டு, இதுக்காக கொள்கை அடமான வச்சு என்ன அப்படின்னு சொல்றவங்களுக்கு தெரியாது. ஒருவேளை இன்னைக்கு பாஜகவோட ஒரு கூட்டணி வச்சிருந்தாருன்னா கண்டிப்பா கேபினெட் மினிஸ்டராவோ ஒரு கவர்னரா கூட இருக்கலாம். ஆனா இதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு கொள்கைக்காக கூட்டணி வச்சு இன்னைய வரைக்கும் மக்களுக்காக களத்துல நிப்பாரு. ஜாதி ரொம்ப முக்கியம்டா, நம்மளாம் ஆண்ட ஜாதின்னு சொல்லிட்டு சுயசாதி பெருமை பேசக்கூடிய எத்தனையோ ஜாதி கட்சிகள்லாம் இருக்கானா. We are not a casteist, we are anti casteist சொல்லிட்டு ஒட்டுமொத்த இளைஞர்களையும் அரசியல் படுத்தி எதிரிகளையும் ஜனநாயகப்படுத்ததையே முதன்மையா வைப்பாரு. அவர் ஒரு சாதி தலைவரா அப்படின்னு சுருக்குவாங்க. பட்டியல் சமூக மக்களுக்கு மட்டும் இல்ல, பொது சமூகத்துக்கு ஒரு பிரச்சனைனாலும் முதன்மையாக நிற்பாரு. இந்தியாவுடைய மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டை நடைமுறைப்படுத்துதல் ஆரம்பிச்சு ஓபிசி மெடிக்கல் சீட் ரிசர்வேஷன் வரைக்கும் பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதுக்கு தமிழ்நாடு பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கு. அதுல திருமாவளவனுடைய ரோல் ரொம்ப பெருசு. எல்லாருக்குமான தலைவர் டாக்டர் தொல்.திருமாவளவன்.